வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சிறுவாபுரி முருகன் கோயில் பெரியபாளையம் வாரம் வாரம் போயிட்டுருக்கேன். இப்போ நான் போகிறது வந்து சிறுவாபுரி முருகன் கோயில் போகிறது 6வது வாரம். பெரியபாளையம் அப்படியே வரப்போ அது 5வது வாரம். பெரியபாளையம் அம்மன் கோயிலுக்கு 9 வாரமும், சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு 10 வாரமும் வரணும்னு வேண்டிக்கினேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போன வெள்ளிக்கிழமை சரியான கூட்டம் இருந்துச்சு. குட் ஃப்ரைடே இன்னி எப்படின்னு தெரில. வாங்க போகலாம், என் கூட நீங்களும் அப்படியே ட்ராவல் பண்ணலாம். ஓகே, thank you. ஒரு வேண்டுதல், அந்த 10வது வாரம் வேண்டுதல் நிறைவேறப்போ எதனா நம்ம பண்ணணும். ஐ மீன் பிரசாதம் எதனா தரணும். போகலாம் வாங்க. மணி கரெக்டாக இப்போ 5:35, 5:40 கிட்ட ஆகுது. இங்கே ஸ்டார்ட் பண்ணோன்னா அங்கே டோல்கேட் இருக்கும். அந்த ரெட் ஹில்ஸ் தாண்டி ஒரு டோல்கேட் இருக்குது, புழல் ரெட் ஹில்ஸு. அங்கே ஒரு 5 நிமிஷம் நிறுத்தும் வண்டி. கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் சல்லுன்னு போய்டும். அங்கே போய் நிறுத்தணும். எங்கேயும் நிறுத்த மாட்டோம், ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். போகலாம் வாங்க. கரெக்டாக டோல்கேட் இங்கே வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே உக்காந்துட்டு இருப்பேன். நம்மளுக்கு பெரிய ரெஸ்ட் ரூம் இங்கே தான். இப்படிப்பட்ட ரெஸ்ட் ரூம் போகிறப்பெல்லாம் நம்ம மக்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை. இப்போ அங்கே ஏசி கட்டி சின்ன சின்ன பாத்ரூம் கட்டினா தான் எல்லா ப்ராப்ளமும் வருது. இங்கே பாருங்கள், நேராக போகணும். அங்கே தெரிதா பாருங்கள், ஜூம் பண்ணுறேன். கவரப்பேட்டை, அந்த ஆந்திரா போகிற ரூட்டு அப்படியே போக வேண்டியது தான். மணி கரெக்டாக 6:20. இங்கே 6:45 மணிக்கு தான் நான் வருவேன். இங்கே கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன்.
வீட்டுக்கு கொஞ்சம் சீக்கிரம் போகலான்ட்டு தான் போனாலும் வீட்டுக்கு போகிறது லேட் ஆகிடுச்சு. 10:30 11 மணி வீட்டுக்கு போனால் தம்பியை குளிப்பாட்டுறதுக்கு 12 கிட்ட ஆகிடுச்சு. காலைல டிஃபன் பண்ணவே இல்லை. ஸோ அது கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிட்டேன். இப்போ போனால் தான் வீட்டுக்கு ஒரு 10 மணினாச்சும் போயிடுவேன். இங்கே வந்துட்டு சாமி கும்பிட்டு 10 மணிக்கு போனால் தான் தம்பியை குளிப்பாட்டி டிஃபன் தர முடியும். குளிக்கலாம் டிஃபன் பண்ண மாட்டான், அது வேறு. சரி ஓகே போகலாம் வாங்க. கரெக்டாக வந்துட்டேன். இது உள்ள ஒரு 3 கிலோமீட்ரு சூப்பராக இருக்கும், கிராமம் மாதிரி இருக்கும். இதுக்கோசரமாக நான் வருவேன் இங்கே. மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஃபுல்லாக இன்றைக்கி ரொம்ப மிஸ்டாக இருக்குது, ஃபுல்லாக புகையாக இருக்குது பாருங்கள். புகையாக இல்லாட்டி பனியாக தெரியல, சில்லுன்னு தான் இருக்குது. ஓகே, புகை நினச்சேன், பனி தான். இங்கே பாருங்கள், அந்த இடத்துலலாம் ஃபுல்லாக பனியாக இருக்குது. இங்கே நான் ரோட்டில் போகிறேன், ஸ்ட்ரைட்டில் பாருங்கள். இது வெயில் காலம் தானே இது, இருந்தாலும் அந்த இடத்துல போனால் அப்படியே புகை மூட்டமாக இருக்குது பாருங்கள். உடம்புலாம் சில்லுன்னு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், கூஸ் பம்ப்ஸ், ஒரு சில்லுன்னு ஃபுல்லாக பனி தான் இருக்குது. ஒருவேளை கிராமம்லாம் எப்படி தான் இருக்குமோன்னு தெரில, சூப்பராக இருக்கும். அப்புறம் பனி காலத்தில் எப்படி இருக்கும்? கோயிலுக்கு வர்றது 6வது வாரம். 6 வாரத்துக்கு முன்னாடி, அதான் 5 வாரத்துக்கு முன்னாடி வச்சுங்களேன். இது வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. குட்டி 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 குட்டியாக பாசி பயிர் சொன்னாங்க. ஃபுல்லாக அறுவடை பண்ணியிருந்தாங்க. இப்போ நல்லா எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். எவ்வளோ ஃபுல்லாக தான் இருக்குது. போன நாள் கூட நான் காமிச்சிருப்பேன். இதோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஒரு 4-5 வாரத்துக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. குட்டி குட்டியாக அழகாக இருக்கும். இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. இதெல்லாம் நம்ம சென்னையில் பார்க்க முடியுமா? கோயில் இருந்தாலும் இந்த அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவேன். இந்த வயசுலையும் மாதிரி இப்படி உட்காந்துருக்காங்க. 4 தலைமுறை கண்டவன். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? காஃபி சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? சரி ஓகே, போயிட்டு வரேம்மா. இந்த பக்கம் வரப்போ இந்த அம்மா கிட்ட பேசி தான் நான் போவேன். கொஞ்ச நேரம் ஒரு ஆசீர்வாதம் வாங்கினது, பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினது நல்லது. கிட்டத்தட்ட 4 தலைமுறைக்கு பார்த்துருக்காங்க இவங்க. மட்டுங்களா? உங்களை நீங்கள் தான் தெரியுதுங்களா? உங்கள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் வேணும். வாங்க போகலாம். இன்றைக்கி வந்து கோயில் காலியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். போன வாட்டி வந்து குட் ஃப்ரைடே சரியான கூட்டம். எனக்கு 100 ருபீஸ் டிக்கெட்லேயே கிட்டத்தட்ட ஒரு half an hour 1 hour கிட்ட ஆகிடுச்சு. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். ஆ பாருங்கள், கோயில் வாசலில் கூட்டம்லாம் ஃப்ரீயாக இருக்குது. சாமியை கிட்ட போய் பார்க்க முடியாது, போனாலும் பார்க்க முடியல, தூரத்தில் தான் பார்த்துட்டேன் நான். ஸோ கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். பார்த்துங்க. இந்த வரம்பா நம்ம வழக்கமாக வாங்கிட்டு தான் விட முடியும். நம்ம இந்த அம்மாவை காணோமே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னும் கோயில் திறக்கல, நான் தான் சீக்கிரம் வந்துட்டேன். நீங்களும் கும்பிட்டுங்க. ஒரு வேண்டுதல். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இல்லைம்மா, இன்னும் திறக்கலம்மா. 7 மணிக்கு தான் திறப்பாங்கம்மா.
இங்கே உள்ள கேட்டு கேட்டான்.
இதுக்குள்ள பூட்டிடுறாங்களா?
ஆமாம்,
இப்போ திறக்கத்தில்ல இந்த பக்கம்.
அங்கே திறந்து விட்டு உள்ள சாமி பார்க்க போனாலும் அப்போ இங்கே திறப்பாங்க, அப்போ வெளில வரணும்.
ஓ, அதான் நான் எப்போ போனேன் திடீர் திடீர்னு.
இன்னும் சாமி பார்க்க திறக்கல.
ஆமாம், நான் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன், இன்னும் கோயில் திறக்கலை. நான் இப்போ வீட்டில் வந்து ஒரு 6 மணிக்கு கிளம்புனா 7 மணிக்கு தான் திறந்துருக்கும். இன்னைக்கு சீக்கிரம் கிளம்பிட்டேன். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். அப்போ என்ன ஆகிடும், கடகடன்னு கூட்டம் வர ஆரம்பிச்சிடும் ஃபாஸ்ட்டாக. இல்லை சரி, ஓகே. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆகணும் திறக்கிறதுக்கு. சரி, ஓகே. இன்றைக்கி விசேஷம் என்னன்னு தெரில. அந்த பக்கம் மீன் கேட்டால் திறக்கவில்லை. உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஜனம் நிற்கிதுன்ட்டு. கூட்டம் நிறைய கூட்டம் இருக்குது இன்றைக்கி. நான் காலியாக இருக்குன்னு நினச்சி வெளியே பார்த்தோன்னா மொத்த ஜனமும் இங்கே நிற்கிது பாருங்கள். கூட்டம் ஃபுல்லாக பார்த்து வந்துருங்க. நம்ம 100 ரூபா டிக்கெட்டில் போய்ட்டு வேண்டியது தான். இங்கே 100 ரூபா டிக்கெட்னா 4 பேர் தான் இருக்காங்க. இங்கே ஒரு 150 200 வருஷம் மரம் ஒன்று இருக்கும் போல இருக்குது. இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க இது பல வருஷமாக இருக்குன்னாங்க. இந்த மரம் பெரிய மரம். இங்கே பக்கத்தில் கீழே ஒரு அம்மனுடைய ஆலயம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லைன் அப்படியே ஃபுல்லாக நிற்குது, தெரியுதுங்களா? கூட்டம் ஃபுல்லாக நிற்குது அந்த பக்கம். இன்னும் இது 100 ரூபா டிக்கெட்டு, இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இது 100 ரூபா டிக்கெட்னா சல்லுன்ட்டு அப்படி போயிடலாம். இன்னும் திறக்க மாட்டேங்கிறது தெரியலையே. எப்போ நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறோமோ அப்போ போக முடியாது போல இருக்குது. சரி, தம்பி கொஞ்சம் சீக்கிரம் போய் குளிப்பாட்டி டிஃபன் தரலாம்னு நினச்சேன். ஏன்னா ஒரு 9 மணி 9:30க்குள்ள டிஃபன் தந்துடுவேன். இங்கேருந்து போகிறதுக்கு 10, கிட்டத்தட்ட 10:30 ஆகிடுது. 11 மணிக்கு குளிச்சுட்டு 12 மணிக்கு சாப்பிட்றா சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சேன் சாமி போய் பார்த்துலான்ட்டு. இன்றைக்கி பார்த்து இவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஒன்றுமே இல்லைங்க, விசேஷம் எதுவும் இல்லைங்க, மூடி வச்சுருக்காங்க. 6 மணிக்கு கோயில் திறந்துருந்தாங்கன்னா கடகடன்னு போயிட்டுருக்கோம். 7 மணி ஆகுது, இன்னும் திறக்கலை. நம்ம யார் போய் கேட்குறது, யார்கிட்ட நான் சொல்ல முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால். 6 மணிக்கு கோயில் திறந்தா நல்லா இருந்திருக்கும். மணி இப்போ என்ன தெரியுமா ஆகுது? இங்கே பாருங்கள், 7 கிட்ட ஆகுது. இன்னும் கோயில் திறக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு வேளை ஜனத்தை சேர்க்குறாங்களா? நான் புலம்புறத தவிர வேறு என்னங்க இருக்குது? 100 ரூபா டிக்கெட் தான் போகணும். சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. கோயில் அவ்வளோ கூட்டம் இல்லை, நிறுத்தி நிறுத்தி அனுப்புறதுல தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜனம் இருக்குது இந்த பக்கம். ஸோ நல்லா சாமி பார்த்தாச்சு. 6வது வாரம் முருகரை பார்த்தாச்சு. இந்த மாதிரி பிரசாதம் நம்ம வேண்டுதல் தர்றது.
கோபுர தரிசனம், கோடி புண்ணியம், கொடிமர தரிசனம் அப்படியே பார்த்துங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓகே, கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். ஐயர் நம்மளை பார்த்தோன்னே சாமி கழுத்தில் மாலை நம்மளுக்கு போட்டார். ஒரு நாலஞ்சு ஐயர் தெரியும் நம்மளுக்கு, தனியாக நம்ம உபசரிப்பாங்க, கம்மிம்பாங்க. போகலாம், நேராக பெரியபாளையம் போக வேண்டியது தான். பரம்பா பெரியபாளையம் கோயில் வந்துட்டேன். ஃப்ரீயாக தான் இருக்குது அப்படின்னு நான் நினச்சேன். சிறுவாபுரியும் அங்கேயும் கொஞ்சம் ஜனம் இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ இந்த பெரியபாளையம் கோயிலுக்கு நான் வர்றது 5வது வாரம். இன்னும் 4 வாரம் இங்கே வரணும்னு வேண்டின்னு இருக்கேன். அது ஃப்ரீயாக தான் இருக்குது. உள்ளே எப்படின்னு தெரியல, எல்லாரும் மூட்டிருப்பாங்க. இப்போ 8 மணி ஆகுது, 8 மணி நேரம் திறப்பாங்க. அபிஷேகம் அது சொல்லிட்டு ஜனங்களை கூட்டிகிட்டு சேர்ப்பாங்க. ஃப்ரீயாக இருக்குது இன்றைக்கி. தெரியலையே உள்ளே விட்றாங்களா இல்லாட்டி லாக் பண்ணிட்டாங்களான்ட்டு. கொஞ்சம் வேகமாக பார்க்கலாம். காலியாக தான் இருக்குது. ஓகே, காலியாக தான் இருக்குது. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? ஃப்ரீயாக இருக்கா சாமி? போகலாம்ல? சாமி நல்லா பார்த்தாச்சு, ஃப்ரீயாக இருந்துச்சு. அம்மன் கோயில் பேக் சைடு நான் உட்காந்துருக்கேன். ஓம் ஒரு 5 நிமிஷம் கூட இல்லை, கரெக்டாக நான் போகிறேன். ஆரத்தி எடுத்துட்டு சாமி மூட போகிறாங்க. அடுத்து அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். கரெக்டாக மணி என்ன பாருங்கள், இப்போ 8 ஆயிடுச்சு, 8:05. இப்போ சாமி நல்லா பார்த்துட்டேன். இப்போ சீக்கிரம் ஒரு 9 மணி வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போது ஆஃபீஸ் டைம் இல்லையா, 10 கூட ஆகிடலாம். ரைட், ஓகே, நேராக வீட்டுக்கு போகலாம் வாங்க. நான் தம்பியை குளிப்பாட்டினா தான் பெரிய வேலை. என்ன தான் சாமி ஊந்து ஊந்து கும்பிட்டாலும் வீட்டில் ஒருத்தனை குளிப்பாட்டி கிளிப்பாட்டி அவன் டிஃபன் தான் நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள் கோயில். ஓகே, ரெண்டு கோயிலும் கடன்னு பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி மட்டும் தான் கொஞ்சம் ஜனமாக இருந்துச்சு. பெரிய பாலம் 5 நிமிஷம் தான் அம்மனை பார்த்தேன். நல்லா அம்மன் சுற்றி ஒரு திருப்திகரமான தரிசனம். கூட்டம் இல்லை, முன்னாடி போ முன்னாடி போ சொல்லுவாங்க, அதான் எதுவும் கிடையாது. மணி கரெக்டாக 8:15 ஆகிடுச்சு. அங்கேருந்து அவர்கிட்ட பேசி இவங்ககிட்ட பேசின டைம் ஆகிடுச்சு. இங்கேருந்து கிளம்பி மற்ற நேரத்தில் ஒரு 1 ஹவர் 1.25 மணி நேரத்தில் போவேன். இப்போ போகிறதுக்கு நான் டைம் ஆகும் தெரில. மணி 8:15. 9:15 போனால் சந்தோஷம். ஆனால் 9:15 போக முடியாது, குறைஞ்சது 10:15 ஆகிடும். இப்போ தம்பி ஃபோன் பண்ணான், பாபு எப்போ வருவன்ட்டு. நம்ம எங்கன்னா போனால வீட்டு ஞாபகம் தான் வருது, என்ன பண்ணுறது. ஓகே, நேராக வீட்டுக்கு போகலாம்.